கன்னி ராசி நண்பர்களுக்கு டிசம்பர் மாதத்திற்குரிய பலன்களை பார்க்கும் பொழுது, டிசம்பர் மாதம் தொடங்கும் பொழுது இருக்கக்கூடிய கிரகநிலை இவர்களுக்கு மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகமாக இணைந்திருப்பது சுக்கிரன். இவங்களுடைய பாக்யாதிபதி மூன்றில் இணைந்திருக்கிறார். விரையாதிபதியும் மூன்றில் இணைந்திருக்கிறார். சூரியன் கிரகம் மூன்றாம் அதிபதியான செவ்வாயும் அங்கு இணைந்திருக்கிறார். கண்டிப்பாக இவங்களுக்கு எல்லா விஷயங்கள் எல்லாமே சூழ்நிலை எந்த மாதிரியான ஒரு நிலைக்கு கொண்டு போனாலும், எவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தாலும் ஒரு அளவிற்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் குறையாமல் இருக்கும். தந்தை வழி ஆதாயமாக பொருளாதாரத்திலும் இல்லைனா தந்தையருடைய ஒரு மாரல் சப்போர்ட், இல்லைனா ஃபினான்ஷியல் சப்போர்ட், இல்லைனா அவங்களுடைய ஒரு எல்லா விதத்திலும் தந்தையிடமிருந்து ஏதாவது ஒரு பாதுகாப்பான ஒரு சப்போர்ட் கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள், பொருளாதாரத்தில் ஒரு சிறந்த ஒரு கம்ஃபர்டபுளான நிலை, இதனால் இவங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமான மன தைரியம் ஏற்படக்கூடிய நல்ல பலனை இந்த முதல் வாரம் தொடங்கக்கூடிய நாளிலேயே இவங்களுக்கு கொடுக்கிறது. டிசம்பர் முதல் வாரம் முடியும் பொழுது 7ஆம் தேதி அன்று இவங்களுடைய முக்கியமான கிரகமாக புதனாக வரக்கூடிய கன்னி ராசியின் அதிபதி அவரும் இரண்டாம் வீட்டிலிருந்து மூன்றாம் வீட்டில் போய் இணைய போகிறார். ஸோ ஒரு கிரகம் வந்து ஃபார்வர்டாக நகர நகர அது ஒரு நல்ல பலனை கொடுக்கும், அன்லெஸ் ஆர் அதர்வைஸ் அது மறைவு ஸ்தானமாக இல்லாத வரை. அப்படி பார்க்கும் பொழுது இரண்டாம் வீட்டில் இருந்து மூன்றாம் வீட்டிற்கு மாறக்கூடிய செவ்வாயுடன் இணைந்த புதனாக இருப்பது, சூரியனுடன் இணைந்த புதனாக இருப்பது, சுக்கிரன் பாக்யாதிபதியுடன் இணைந்த புதனாக இருப்பது ஒரு பெரிய ஒரு தனஸ்தானத்திற்கும் அதிர்ஷ்டத்தினால் ஒரு பெரிய மேன்மை கிடைப்பதற்கும், தொழில் ரீதியிலாக கடன்கள் வாங்கி ஒரு பெரிய விஷயங்களை நீண்ட நாள் விருப்பத்தை ஜெயித்து கொள்ளக்கூடிய ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டான காலமாக கன்னிராசிக்கு இது கொடுக்கும். டிசம்பர் 8ஆம் தேதி நீண்ட நாளாக இவங்களுக்கு செவ்வாய் தைரியஸ்தானாதிபதியாக இருந்தாலும் அவர் 8ற்கு 8 கூடியவர் மூன்றில் இருந்தது நிறைய விஷயங்களை அலைச்சல்களை கொடுத்து உங்களுக்கு முடித்திருக்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்கும். அந்த செவ்வாய் 4ற்கு மாறுவார். ஸோ இது ஓரளவிற்கு ஒரு பாதுகாப்பு, அலைச்சல்களை குறைக்கும்னு சொன்னாலும் ஆரோக்கியத்திற்கு கண்டிப்பாக இது ஒரு பெரிய எச்சரிக்கையான ஒரு காலகட்டம். சுகஸ்தானம் தாயார் ஸ்தானமாகிய மாத்ருஸ்தானத்தில் அஷ்டமாதிபதி அஷ்டமத்திற்கு அஷ்டமாதிபதியாக வரக்கூடிய 3 முறை 8ஆம் ஆதிபத்தியம் வாங்கக்கூடிய 3 8 கூடிய செவ்வாய் இவங்களுடைய 4ஆம் வீடாகிய தனுசு ராசியில் அமர்வது. கன்னி ராசி லக்ன நண்பர்கள் கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தை மிக மிக அதிகமாக பார்த்து கொள்ள வேண்டும். டிசம்பர் 17ஆம் தேதி உங்களுடைய விரையாதிபதியான சூரியனும் அந்த வீட்டில் வந்து இணைகிறார். ஸோ உறுதியாக நீங்கள் ஆரோக்கியத்தை அலட்சியம் செய்தால் ஒரு பெரிய செலவு விரயங்களோடு அந்த மருத்துவமனை சென்று திரும்பக்கூடிய அபாயத்தை கொடுக்கும். முதலிலேயே நீங்கள் ஒரு முறை prevention is better than cure அப்படிங்கிறது போல பாதுகாப்பாக நீங்கள் இருப்பது ஒரு பெரிய ஒரு நன்மையை கொடுக்கும். டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி உங்களுடைய பாக்யாதிபதியான சுக்கிரனும் மூன்றாம் வீடாகிய தைரியஸ்தானத்தில் இருந்து நான்காம் வீட்டிற்கு தனுசு ராசிக்கு மாறுவது, இது உங்களுக்கு ஓரளவிற்கு ஆரோக்கியம் உங்களுக்கு ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய ஒரு பாக்யாதிபதியாக இருப்பார். ஆனால் தந்தை ஸ்தானத்திற்கு தன் வீட்டில் இருந்து எட்டில் மறைவது தந்தைக்கு சில பிரச்சனைகளை கொடுக்க வாய்ப்பாக இருக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் ஐந்தில் இருக்கக்கூடிய அந்த ஐந்தாம் வீட்டோடு பாதக வீடாகிய விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய கிரகமாக இருந்தாலும் முதல் வாரத்தில் பார்த்தாலும் விருச்சிக கிரகங்கள் உங்களுடைய புத்தி குழந்தை ஸ்தானம் ஆகிய மகரத்திற்கு பாதக வீடு. அடுத்த தனுசு ராசி உங்களோட குழந்தை ஸ்தானம் மகரத்திற்கு விரைய வீடு. ஸோ இந்த மீன் டைம் டிசம்பர் முழுவதுமாக கன்னி ராசி நண்பர்கள் உங்களுடைய குழந்தைகளை கையாள்வதில் தான் உங்களுடைய ஒரு எக்ஸலன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய பொறுமை, உங்களோட டாலரன்ஸ், உங்களுடைய சாமர்த்தியம் எல்லாமே உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ண போறீங்க அப்படிங்கிறதுல இருக்கிறது. கொஞ்சம் அவர்களுடைய டெசிஷன் மேக்கிங் உங்களுக்கு இரிட்டேட் பண்ணலாம். சில விரயங்கள் அவர்களுக்காக மேற்கொள்ளக்கூடிய நிலையாக இருக்கலாம். ஓரளவிற்கு குழந்தைகளோடு நீங்க விட்டு கொடுப்பது அப்படிங்கிற பலனை நீங்க புரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக இந்த பலன்கள் எல்லாமே உங்களுடைய நான்காம் வீட்டில் இணையக்கூடிய கிரகங்கள் எல்லாமே தனுசு ராசியில் இணையக்கூடிய இந்த கிரகங்கள் எல்லாமே டிசம்பர் பாதிக்கு பிறகு இரண்டாம் பகுதி டிசம்பர் அந்த நேரத்தில் சுக்கிரன், சூரியன், புதன், செவ்வாய் இத்தனை கிரகங்களும் உங்களுடைய எட்டாம் வீடாக மேஷராசியை திரிகோணமாக தொடர்பு கொள்வது. அங்கு எதுவும் கிரகங்கள் இல்லை அப்படின்னா ஓரளவிற்கு அது பரவாயில்லை. உங்களுக்கு பிறவி ஜாதகத்தில் நீங்க கன்னி ராசி இல்லைன்னா உங்களுடைய கன்னி ராசியில் சந்திரன் இருப்பவர்கள் கன்னி ராசி, உங்களுக்கு மேஷத்திலும் ஒரு கிரகம் இருக்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கொண்டால் இந்த அனைத்து கிரகங்களும் தனுசிலிருந்து உங்களோட மேஷ ராசியில் உள்ள கிரகத்தை திரிகோணமாக தொடர்பு கொள்வதனால் அந்த மேஷத்தில் உள்ள கிரகத்தினுடைய காரக வகையில் உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய விரயங்கள் ஏற்படலாம். ஸோ ரொம்ப நீங்கள் கவனமாக இருப்பது, அது திடீர் விரயங்களாக ஏற்படக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். ஏனென்றால் இந்த கன்னி ராசிக்கு பார்த்தீங்கன்னா மேஷ வீடு எட்டாம் வீடாக வருவதனால் 8 வந்து திடீரென்று ஏற்படக்கூடிய விஷயங்கள். இந்த நான்காம் வீட்டில் சூரியனும் இணைந்த பிறகு இந்த 17க்கு பிறகு ரொம்ப கவனமாக நீங்கள் கன்னிராசிக்காரங்க இருக்க வேண்டும். விரையாதிபதி சுகஸ்தானத்தில் இருப்பது முதலீடுகளுக்கு திடீர்னு உங்களோட பார்ட்னர்ஸ் உங்களை ப்ரெஷரைஸ் பண்ணலாம். இல்லை ஆரோக்கியத்திற்கு வேறு வழியே இல்லாமல் உடனடியாக ஒரு அர்ஜென்சியில் மருத்துவம் எடுத்துக்கொள்ளக்கூடிய நிலையாக உங்களுக்கு இருக்கலாம். உங்களுடைய தொழிலுக்கான சில விரயங்கள், உங்களோட தந்தைக்கான சில விரயங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் திடீரென்று விரயமாக மாறலாம். ஓரளவிற்கு நீங்கள் கவனமாக இருப்பது அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு நம்ம கையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்ம கொஞ்சம் சுதாரிப்பாக இருப்பது. ஆனால் இதெல்லாமே முதலீடுகளுக்கு பஞ்சம் இல்லாத ஒரு நிலையும் தொழில் ரீதியிலான விஷயங்களுக்கு ஒரு பிரமாதமான வளர்ச்சியையும் கொடுக்கும். ஓரளவிற்கு தொழில் லாபமும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாகவே வரும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பொருளாதாரத்தினால் ஒரு நிம்மதியான நிலையும், மற்ற நிலையில் திடீர் விரயங்கள், குழந்தைகளோடு சில போராட்டமான நிலை, தந்தைக்கு சில மருத்துவ நிலை, இதெல்லாமே கன்னிராசிக்கு இந்த டிசம்பர் மாதம் சில பொறுப்புகளை கொடுத்திருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனாலும் எதுக்குமே மனது சோர்வடையாத ஒரு கன்னிராசி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பாகவே தோன்றுகிறது. இவங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு.
எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய திறனை இவங்களுக்கு பஞ்சமாதிபதியான ஹனுமன் கொடுப்பார். ஹனுமன் வழிபாடு செய்வது கன்னிராசிக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும்.